அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு வென்றது பொய் விழுந்தது தமிழ். கதையாசிரியர் ஆனந்தி. கதைப்பதிவு ஜூன் 14, 2016. சாத்வீக தத்துவ குணங்களின் முப்பரிமாண நேர்கோடு உயிர் சித்திரமாய் கண்களில் தெய்வீக ஒளி கொண்டு நிலைத்திருக்க அவரிடம் பாடம் கேட்டு வரும்போதெல்லாம் பாரதிக்கு அன்றைய பொழுதை முழுவதும் கரைகள் நீங்கிய ஒரு தவப்பொழுதாக விடியும். அந்த விடியலை தேடியே அவள் இருப்பதெல்லாம் நிமிஷத்தில் அழிந்து போகும் வாழ்க்கை என்று அறியாமல் சகதி குளித்தே வாழ்ந்து பழகிய மனதுக்கு விட்டு விலகிய சுகம் அது. அவரிடம் பாடம் கேட்க வரும் சாட்டில் அடிக்கடி அவரை தரிசனம் காண்பதை பெயர் கொடை மாதிரி அவளுக்கு அவரை சிவம் என்றே எல்லோரும் அழைப்பார்கள். சிவசேகரன் என்று முழு பெயர் சிவம் என்று சுருக்கிவிட்டது. கடையில் எல்லாம் சிவத்தினுள் ஐக்கியமாகி விடுவது போல அதை கண்டு கொண்ட மனிதர்களை அவள் அறியாள். அந்த நிலை ஒளிவட்டத்தினுள் தான் மட்டுமே சுடர்விட்டு மின்னி தெரிக்கிற மாதிரி ஒரு நினைப்பு அவளுக்கு. அவள் அப்போது பல்கலைக்கழக கலைப்பிரிவில் படிப்பதற்கென தேர்வாகியிருந்த நேரம். ஊரை விட்டு வெகு தூரம் போக வேண்டிய நிலைமை. யாழ்ப்பாணத்தில் பல்கழகம் திறக்காததால் பேராதனை பல்கழகத்தில் தான் படிப்பும். அதற்கு இன்னும் 4-5 மாதம் இடைவெளி இருந்தால் சமஸ்கிருத பாடம் கற்பதற்காக அடிக்கடி அவள் சிவம் வீட்டிற்கு வர நேர்ந்தது. அவர் ஒரு ஓய்வு பெற்ற சமஸ்கிருத விரிவுரையாளர். ஆசிரியர் பயிற்சி கலாசாலையில் கற்பித்த அனுபவ ஞானம் கொண்டவர் அவர். குடும்பஸ்தனாக இருந்தாலும் பிள்ளைகள் இல்லாததால் குடும்ப உறவுகளால் பாதிக்கப்படாத தெளிந்த ஞானி போல் முற்றிலும் துறந்த பற்றற்ற நிலையில் அப்படிப்பட்ட அவரோடு பழகுவதே ஒரு சுகமாக அனுபவம். தமிழிலும் பாண்டித்யம் உண்டு. நெற்றியில் திருநீற்றொளி துலக எப்பொழுது பார்த்தாலும் தெய்வீக கலையோடு தோன்றுகின்ற அவரை பார்த்தாலே நெஞ்சமெல்லாம் உருகி கையெடுத்து கும்பிட தோன்றும். பாரதி அவரை தன் மானசீக குருவாகவே மதிப்பதுண்டு. தனக்கு மட்டுமல்ல, தான் வாழ்கின்ற சமூகத்துக்கும் அவரை தலைவனாக்கி கொண்டாட வேண்டும் என்பதே அவளுடைய நெடுநாளைய லட்சிய கனவாக இருந்தது. அவர் அவளுடைய பக்கத்து வீட்டிலே குடியிருந்தார். அவரிடம் சம்ஸ்கிருதம் மட்டுமல்ல, தமிழும் படிப்பதற்கு நிறைய பிள்ளைகள் வருவார்கள். அவர்களை அவரின் பிள்ளைகள் மாதிரி. அதிலும் பாரதி என்றால் அவர் மனதில் வழிபட தோன்றுகின்ற ஒரு சத்திய தேவதை மாதிரி. அவள் அவளின் உயர்ந்த நோக்குள்ள வாழ்க்கையின் கரைகளை படியாத மிகவும் ஆழமாக அவள் மீது அவர் கொண்டிருக்கின்ற தெய்வீக உறவு அது அது அவர் மனைவிக்கும் தெரியும். அவளுடைய ஞானிகளின் காலடி மண் பெற்று புனிதம் கொண்டு மிளிர்கின்ற ஏழாலை என்ற அச்சிறிய கிராமத்தில் முனைப்பாக கிராம சபை தேர்தல் நடைபெற ஏற்பாடாகியிருந்தது. அதன் தலைவர் தெரிவுக்காக தன்னலமற்ற முற்றிலும் தியாக மனம் கொண்டிருக்கின்ற ஒரு பெரிய மனிதனுக்காக கண் திறந்து ஊரை விழிப்பு நிலையில் காத்து கிடந்த நேரம் அதன் கண்களில் மண்ணை தூவிவிட்டு ஊரை முன்வைத்து ஊழல் செய்து அரசிடம் கொள்ளையடிப்பதற்காக கிரிமினல் புத்தி கொண்ட தங்கராசு வேட்பு மனு தாக்கல் செய்ததை அறிந்த பாரதி வெகுவாக மனம் நொந்து போனாள். அவன் ஊரிலே பெரும் ரவுடி மாதிரி திரிபவன், பஞ்சமா பாதங்களுக்கும் அஞ்சாத முரடன். அவனோடு மோதி மல்லுக்கு நிற்பது ஆத்மார்த்தமான ஒரு பல பரீட்சை மாதிரி. இருந்தாலும் பாரதிக்கு மனம் கேட்கவில்லை. தங்கராசிடம் உள்ள அதற்கான ஒரே ஒரு தகுதி அவன் ஒரு சிறந்த மேடை பேச்சாளன் என்பதே. அதற்காக தலைவணங்க முற்படுவது பெரிய மடமை என்று அவளுக்கு உரைத்தது.
அதில் அவன் வெற்றி பெறாமல் தடுப்பதற்கு ஒரே ஒரு வழி சிவ மாஸ்டரின்மை இருப்பதாகவும் அவள் பெருமை நம்பிக்கையுடன் நினைவு கூர்ந்தாள். அப்போதுதான் தமிழ் வாழும், தமிழ் வாழ்ந்தாலே மனிதமும் வாழும், இதை சொன்னால் நிச்சயம் அவர் சம்மதம் கிடைக்கும் என்று அவளுக்கு நம்பிக்கை வந்தது. தங்கராசு வேட்புமனு தாக்கல் செய்து விட்டதை அறிந்தவுடன் அவள் இதற்கு தீக்குளித்து பரிகாரம் தேடும் மன உளைச்சலுடன் சிவம் வீட்டிற்கு வரும்போது அவர் லௌகீக உலக சிந்தனையோ அடியோடு மறந்த ஏகாந்த தனிமை சுகத்தில் எதுவுமே நடக்காத மாதிரி தெய்வீக கலையோடு உயிர் மின்ன கதிரையில் அமர்ந்திருப்பதை பார்த்துவிட்டு பேச வராமல் சமைந்து போய் அவள் ஒரு நிழல் குறியீட்டு சின்னமாய் நிற்பதை பார்த்துவிட்டு அவர் அதிலும் பதட்டம் கொள்ளாத மென்மை குழைய குரல் கனிந்து கேட்டார். என்ன பாரதி, படிப்பு கனவு கலைந்து போய ஏன் இந்த மௌன சிறை? இது நீதானா என்று சந்தேகமாக இருக்கும். அவள் அவரின் குரல் கேட்டு விழிப்புற்ற கனதியோடு, உள்ளம் சகஜ நிலைக்கு வராத வெறுமையோடு, அழுகை குமரி தொண்டை அடைக்க பேசுவதை அவர் கனவில் கேட்டதை போல் கேட்டுக்கொண்டிருந்தாள். ஐயா, என் படிப்பை விட இது முக்கியம். ஊர் பெரிய அழிவில மூழ்க போகுது. நீங்கள் மனம் வச்சு கண் திறந்தால்தான் அதை காப்பாற்ற முடியும் என்று நான் நம்புகிறேன். என்ன சொல்கிற பாரதி? நான் இதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்ல வாரேன். கிராம சபை தேர்தல் வரப்போகுதுல, இதுல வாரத்துக்கு தங்கராசு மனு தாக்கல் செய்ததை நினைச்சுதான் நான் சொல்ல வாரது. ஏனென்றால் அவனை எதிர்த்து களத்தில் இறங்க நீங்கள் தான் சரியான ஆள் என்று தான் ஒரு யாசக மாதிரி கை நீட்டி காலிலே விழாத குறையா உங்களை கேட்கிறேன் ஐயா, நில்லுங்கோ, அப்பதான் ஊரை காப்பாத்தலாம். இது நல்ல விஷயம்தான். ஒரு தகுதியற்ற தலைவரால் ஊர் உலகம் அழிஞ்சு போறது எல்லாருக்கும் பெரிய இழப்பு தான். இது நேர கூடாதென்று என்னிடம் யாசகம் கேட்டு தெய்வம் மாதிரி வந்து நிக்கிற உன்னை நினைச்சுதான் பெருமைப்படுறேன் பாரதி. இப்படி ஒரு மாணவி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்க வேண்டும். ஆனால் தங்கராசுக்கு எதிர்கால போர்க்கொடி நான் தூக்கினால் வெற்றி நிச்சயம் என்று என்ன உத்தரவாதம் இருக்கும்? அவனை போல் நானும் வரிந்து கட்டிக்கொண்டு ஒரு சண்டியனாய் மாறி நாள் ஒழிய இதிலே வெற்றி பெறலாம் என நம்பிக்கை எனக்கில்லை. ஐயா, அதுக்காக ஊர் அழிஞ்சு போறதை பார்த்து கொண்டு சும்மா இருப்பது அதை விட கேவலம். நான் உங்களுக்காக உயிரை கொடுத்து உழைப்பேன். அதில் இறந்தால் எனக்கு அது வீர மரணம். உயிரையே கொடுத்து ஊரை காப்பாற்ற துணிந்த அளப்பரிய அவளின் தியாகம் மனம் கொண்ட பெருந்தன்மைக்கு முன்னால் வீண் தர்க்கம் புரிந்து என்ன நடந்தாலும் அதற்கு முகம் கொடுக்க துணிந்த தான் ஒரு வீரமிக்க தலைவனாக ஒரு தேசிகவாதிக்குரிய மிகப்பெரிய தார்மீக கடமை என நம்பியவராய் அவளை நிமிர்ந்து பார்த்து அவர் சொன்னார். அப்படியே ஆகட்டும். அவர் சம்மதித்த பிறகு பாரதியோடு அவ்வூரில் சில லட்சிய இளைஞர்களும் சேர்ந்து அவர் தேர்தல் களம் இறங்குவதற்கான முன்னேற்பாடுகளை விரைந்து செய்து முடித்த பிறகுதான் பூகம்பம் வெடித்தது. இதை கேள்விப்பட்ட நேரத்திலிருந்து தங்கராசு சினம் கொண்டு கொதித்து பொங்கியது. அவன் ஊரையே கூட்டி பேசிய விதம் அப்படிதான் இருந்தது. அவனின் அதனால் பறக்கும் பேச்சில் சிவ மாஸ்டர் அநாகரிகமாகவே அவதூறு செய்ய மாட்டார். அவன் கொஞ்சமும் வாய்க்கூசாமல் சொல்கிறான்.
தமிழை எழுத படிக்க தெரியாதவன் சொல்கிறான், அவன் ஒரு தமிழ் துரோகியாம். பாரதியும் அந்த பேச்சை காது கொடுத்து கேட்டுக்கொண்டுதான் இருந்தாள். தமிழை பழிக்கிற இப்படி ஒரு பாவியை கடவுள் கூட மன்னிக்க மாட்டார். இந்த சனங்களுக்கு புத்தி இருந்தால் அவன் கழுத்துக்கு மாலை அல்ல கல்லறிதான் விழும். அதையும் பார்த்து விடுவோமே. அதற்கு பதிலடி கொடுக்கிற புத்தி வராமல் நல்லது நினைத்து சிவமாஸ்டர் மேடை ஏறி பேசி அருள்வாக்கெல்லாம் காட்டில் எரிந்த நிலாவை போயின. ஒருவர் கூட அவர் பேச்சை நம்பவில்லை. கூட்டமெல்லாம் திரண்டு தங்கராசுவிற்கு கழுத்தில் மாலை போட்ட கதை வெளிச்சத்துக்கு வந்தபோது பாரதி அதை ஜீரணிக்க வழியின்றி தமிழை செத்தது என்பதை மனதில் நினைவு கூர்ந்து அறிவு விளங்கும் புத்தியை தீக்குளித்து கருகி ஒளிந்து போகும் நிலையில் அப்படியே நடைபிணமாக சிவ மாஸ்டரை கண்டு ஆறுதல் சொல்ல தலை தெறிக்க ஓடி வரும்போது வாழ்க்கையில வரிந்து கட்டி கொண்டு வந்த புயலில்தான் ஒரு சிறு துரும்பாகவே ஒடுங்கி ஒளிந்து போய்விட்ட தோல்வியை மனம் கொள்ளாமல் கண்கள் கூச வைக்கும் கொஞ்சமும் நிலை குலைந்து போகாத அதே ஒளி சிரிக்கும் தீட்சணமாய் பார்வையுடன் பழைய சிவமாக வாசலில் நிஜம் மாறாத உயிர் தரித்து அவர் நிற்பதை பார்த்து பின்னும் அவள் அழுகை ஓயவில்லை. அவர் காலடியில் விழுந்து தமிழை கொன்றுவிட்ட பாவத்தை மறவாமல் பெருங்குரல் எடுத்து அழுகிற அவளை கைலாக்கு கொடுத்து தூக்கி நிறுத்திவிட்டு அவர் கேட்டார், போதும் அழுகையை நிறுத்து, நீ அழுதால் மட்டும் தமிழ் வாழும் என்று நம்புறியே. அது இது அதுக்காக இல்லை ஐயா. அப்ப எதுக்கும்? இங்கு தங்கராசோடு மோதி தோற்றது நீங்கள் அல்ல, தமிழ்தான் என்று நினைச்சுதான் இப்ப அழுறேன். அழாதே பாரதி, தமிழ் வெல்ல ஒரு காலம் பிறக்காமலா போகும். தோற்றது தமிழ், அது கூட அறியாமல் அவர் சொல்லிவிட்டு போன பின்னு கனல் கொண்டு எரியும் அவள் மனம் ஆறவில்லை. தமிழை காலில் போட்டு மிதித்து வைத்த பின்னும் அது உயிர் பெற்று எழுந்து வரும் என்று ஏதோ அவளுக்கு நம்பிக்கை வர மறுத்தது. தமிழின் புனிதமே அறியாத ஒரு தருதலையை நம்பி மாலை போட்டு துணிந்த தன்னுடைய சமூக கண்ணி இழந்து காட்டில் விட்டபடி பின் கரை சேருமா என்பதை காலம்தான் சொல்ல வேண்டும். அந்த காட்டுக்கே தானும் வந்து விட்ட மாதிரி இப்போது அவள் நிலைமை சிவம் மாஸ்டர் முகத்தில் விழித்தாலும் தனக்கல்ல தமிழுக்கு இது மாறாத சாபம்தான் என்று அவள் மிகவும் மன வருத்தத்துடன் நினைவு கூர்ந்தாள். அந்த காடு வெறித்த இருள் வந்து கண்ணை மறைக்கும் போது முழுவதும் ஒளி மறைந்து போன நிலைமைதான். எல்லாம் வெறித்த ஜடங்கூட்டினுள் தான் இப்பொழுது அவளும்.